இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற துபாய் க்ரீமி IFFA Chicken நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். சில பொருட்கள் வீட்டில் இல்லைன்னா கடையில் கண்டிப்பாக வாங்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட் ட்ரை ரெசிபிங்க. என் பையன் இதை சாப்பிட்டுட்டு எனக்கு கொடுத்த ரிவ்யூவை நீங்களே கேளுங்க.
Super. Love you, love you, love you.
First chicken மேரினேஷனுக்காக ஒரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஃபுல் சிக்கன் பிரெஸ்ட்டில் தடவி விட்டுக்கோங்க. நான் போன்லெஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் போனோட விங்ஸோட கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ஓவர் நைட் ஆச்சும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ண விட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் டூ ஹவர்ஸ் ஆச்சும் மேரினேஷனில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம மயோ ரெடி பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் அறுபது கிராம் பன்னீர், உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீஸு, அஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி க்ரீமியாக மயோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பன்னீருக்கு பதிலாக முட்டையோட வெள்ளைக்கரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க மயோவை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும்.